ஹலோ கைஸ், 6 மாதம் Try பண்ணியும் எதுவும் ஒர்க் ஆகலைங்க. ஆனால் இந்த ஒரு சேஞ்ச் என்னுடைய என்டையர் சைக்கிளையே அப்படியே மாற்றிடுச்சுங்க. நானும் உங்களை மாதிரி தான் தினமும் யூடியூப்பில் ட்ரை பண்ண எப்படி ப்ரெக்னென்ட் ஆகலாம் அப்படின்றது எவ்வளோ வீடியோஸு எவ்வளோ சேனல்ஸில் வந்து எல்லாமே பார்த்துட்டு ட்ரை பண்ணேங்க. உண்மையை சொல்கிறேன், 6 மாதம் ட்ரை பண்ணி எதுவுமே ஒர்க் ஆகலை. காரணம் எனக்கு தெரியாமல் நானே செஞ்ச இந்த ஒரு சின்ன தவறு தான்றது என்னுடைய டாக்டர் எனக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்லாத வரைக்கும் கண்டிப்பாக எனக்கே தெரியாதுங்க. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, உண்மையாகவே சொல்கிறேன், ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுற நிறைய பெண்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதை பற்றி எந்த ஒரு சேனல்லையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் சரி கண்டிப்பாக யாருமே வந்து ஷேர் பண்ணலை. நீங்கள் சர்ச் பண்ணால் கூட, ரெஃபரன்ஸ் சர்ச் பண்ணால் கூட கண்டிப்பாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த ஒரு தவறை நம்ம செய்யறதுனால தாங்க நம்மளுக்கு நேச்சுரலாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்க வேண்டிய நம்மளோட ப்ரெக்னன்சி ஆனது நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன தவறுனால தான் வந்து டிலே ஆகுதுன்றது. ஒவ்வொரு மாதமும் என் பீரியட் வர்றதுக்கு 2 நாளுக்கு முன்னாடியே என்னோடய ஹார்ட் பீட் வேகமாக அடிக்க தொடங்குங்க. காரணம் எனக்கு இந்த மாதம் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வரணுன்றது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும், ஒரு விதமான பயம் இருக்கும். அதனாலேயே என் உடம்புலாம் ரொம்ப ரொம்ப சூடாகவே இருக்குங்க. ஆனால் என்ன பண்ணுறது, என்னுடைய தலையெழுத்து, என்னுடைய விதி. அடுத்த ஒரு 2 நாள்லேயே, 2 நாள் தான் தள்ளி போயிருக்கோம், அடுத்த ஒரு 2 நாள்லேயே என்னுடைய ரத்தம் பார்த்த உடனே என்னுடைய ஃபீலிங்கை கண்டிப்பாக சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ கஷ்டம், மனசு உடஞ்சி போயிடுவேன். அந்த 6 மந்த் நான் யூடியூப் வீடியோஸில் நிறைய பார்த்து நிறைய விஷயம் ட்ரை பண்ணுமே, எதுவுமே எனக்கும் வந்து நடக்கலை. அந்த சொல்லப்போனால் என்னுடைய உடம்பு என்ன செய்யுது, ஏன் எனக்கு அக்செப்ட் ஆக மாட்டேங்குது, நான் செய்யக்கூடிய விஷயங்கள் ஏன் என்னோடய ப்ரெக்னன்சி சம்மந்தமே இல்லாமல் தள்ளி போயிட்டுருக்குன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட் கிடையாது, மற்றபடி பார்த்திங்கன்னா தைராய்டு விஷயங்கள் எதுவுமே என்னுடைய ஹெல்த் இஷ்யூஸ் செக் பண்ணும்பொழுது எதுவுமே வந்து பிரச்சனையே இல்லைன்றது தான் டாக்டர் சொன்ன விஷயமே. ஆனாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியலன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டாக்டர்ஸ் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயம் வந்து நீங்கள் நேச்சுரலாகவே ஒரு 3 மந்த்ஸ் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்றதான் சொல்லியிருந்தாங்க. அந்த பேஸில் தான் நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனாலும் எனக்கு ஒர்க் ஆகலை. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணும்பொழுது கண்டிப்பாக டாக்டர் சொன்ன விஷயம், நீங்கள் ஓவுலேஷன் டே கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து இருக்கீங்களா அப்படின்றது டாக்டர் கேட்டாங்க. நான் சொல்லியிருந்தேன், டாக்டர் நான் அந்த ஆப்பில் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த ஓவுலேஷன் டே ஆப் வச்சு அதை வச்சு கால்குலேட் பண்ணி நான் இருந்துகிட்ருக்கேன் டாக்டர் சொன்னாங்க. அப்போது டாக்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்க சொன்ன அந்த ஒரு விஷயம்தான் என்னோடய லைஃபே அப்படியே சேஞ்ச் பண்ணிடுச்சு. ஆப் சொல்கிறது எல்லாமே ஒரு கணக்கு தாங்க. ஆனால் உண்மையான ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுடைய உடம்பு சொல்கிறது மூலயமா தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய உடம்பு தான் முதல் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிகுறியாகவும் வந்து இருக்கும். அதை நீங்கள் நல்லா கவனிங்க. உங்களுடைய உடம்புல நடக்கக்கூடிய பர்டிகுலர் டேஸில் பீரியட் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய உடம்புல சில மாற்றங்கள் சில நாட்கள் மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் கவனிச்சிங்கனாலே போதும், அதுதான் உங்களுடைய ஓவுலேஷன் டேவாக வந்து இருக்குன்றதை டாக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க.
சரி, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதையும் அவங்கக்கிட்டே வந்து கேட்டிருந்தேன். அதாவது ovulation டேக்கு ஆப்பில் சொல்கிறதும் நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க, இல்லை மேபி மாறுபடுன்றீங்க, அப்புறம் எப்படி டாக்டர் இதை நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறதுக்கு அவங்க சொன்னாங்க, நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா உங்களுடைய ஃபர்டைல் டேயை ஒரு நாள் லேட்டாக வந்து கேல்குலேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது இப்போ எனக்கு 28 டேஸ் சைக்கிள்னும் போது என்னோடய 14th டே தான் வந்து என்னோடய ஆப் வந்து சஜஸ்ட் பண்ணும், இன்றைக்கி தான் உங்களோட ovulation டேன்ட்டு. ஆனால் இந்த எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபர்டைல் சிஎம்ன்றது 11th டேயில் தான் வரும். அதாவது எக் ஒயிட் அந்த டிஸ்சார்ஜ்ன்றது பொதுவாக நம்மளுடைய எக் வந்து ரிலீஸ் ஆகும் பொழுது ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எல்லா பெண்களுக்கும் வந்து ஏற்படும். என்னுடைய கேல்குலேட் படி, அதாவது அவங்க எனக்கு சொல்லியிருந்த விஷயம் என்னென்னா, இந்த ஒரு விஷயந்தான் எல்லா பெண்களும் தப்பு பண்ணுறீங்க, உங்களுடைய ஃபர்டிலைட்டு அந்த எக் வந்து வெளியில் வரக்கூடிய நாள் வந்து நீங்கள் 14th டேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கேல்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் இருக்கீங்க. ஆனால் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு முன்னாடியே கூட ovulation டே வந்து கேல்குலேட் ஆகிடும். அதாவது உங்களுடைய கணக்குப்படி இப்போ 28th டே இருக்கக்கூடிய பெண்களுக்கு சில டைம் 11ஆம் தேதியே வந்து அவங்களுடைய பீரியட் வந்து 11ஆம் தேதியே வந்து ஃபர்டில் அந்த அதாவது கருமுட்டை வந்து வெளியில் வந்துடும் அப்படின்றது வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் இவ்வளோ நாள் நான் இவ்வளோ மாதங்கள் நான் பண்ணிகிட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 14th டே தான் கால்குலேட் பண்ணிக்கி அதுக்கப்புறம் அந்த டே தான் ovulation சொல்லிவிட்டு இன்டர்கோர்ஸில் இருந்து எல்லாமே வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு அந்த தப்பு தான் எனக்கு வந்து இன்னும் என்னுடைய குழந்தை எனக்கு கிடைக்காம போனது அப்படின்றது டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் 11ஆம் தேதியிலேருந்தே உங்களுடைய இன்டர்கோர்ஸை வந்து இருந்துக்குங்க. அந்த 11, 12, 13, 14 இந்த 4 நாளுமே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த சப்போஸ் நீங்கள் 14th டேன்னு கால்குலேட் பண்ணால் கூட உங்களுக்கு சேஃபஸ்ட்டாக ஒரு 3 நாள் முன்னாடி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு அந்த 14த்தும் கவர் ஆகிடும், 11க்குள்ளேயும் வந்து கவர் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் 11thலேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதை கால்குலேட் பண்ணிட்டு அந்த டேயில் வந்து இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது தாங்க என்னுடைய வாழ்க்கையை அப்படியே வந்து மாற்றிடுச்சு. ஸோ அடுத்த மாதம் என்னுடைய பீரியட் வந்ததும் நான் என்ன பண்ணியிருந்தேன், கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு 11th டேலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய பேபிக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக இது எனக்கு என்னோடய வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கிளை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம சரியாக தான் பண்ணிகிட்ருக்கோம்னு நினச்சி நம்ம செய்யக்கூடிய இந்த தப்பு வந்து பார்த்திங்கன்னா இதனால தான் வந்து குழந்தை தள்ளி போய்ட்டு இருந்ததான்னு நினச்சி நானே என்னை நொந்துக்கிட்டேன். அடுத்த மாதம் நான் செஞ்ச இந்த ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, ஆப்பை விட நம்மளுடைய பாடி சிக்னல்ஸை ரொம்ப ரொம்ப வந்து நம்பணும் அப்படின்றத நான் யோசித்து என்ன பண்ணேன், ஆப்பை விட பாடி சிக்னல்ஸை வந்து நம்பினேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ovulation டே, அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் வரக்கூடிய நாள்லேருந்து ஒரு முதல் ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே வந்து ப்ரெக்னென்சி வந்து ட்ரை பண்ணேன். அதாவது என்னுடைய 14th டேலேருந்துனா 11ஆம் தேதியிலேருந்தே நான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்கோர்ஸில் இருந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், Water intake நான் இந்த மந்த்து மட்டும்தான் இதை செஞ்சேன் நான். என்னென்னா, பொதுவாக நான் எடுத்துக்கக்கூடிய தண்ணீர் லெவலை விட இந்த ஒரு மாதம் இந்த சேஞ்சஸ் நான் பண்ணக்கூடிய மாதம் வந்து தண்ணீர் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டேன். நான் வழக்கமாக எடுத்துக்கிறத விட டபுளாக வந்து எடுத்துக்கிட்டேன். வழக்கமாக ஒரு 1 லிட்டரு 1.5 லிட்டர் குடிக்கிற இடத்துல ஒரு 2 லிட்டர் 3 லிட்டருன்ற மாதிரி தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், என்னோடய ஸ்லீப்பிங் டைமை வந்து சேஞ்ச் பண்ண கொஞ்சம். இப்போ நான் பொதுவாகவே நான் வந்து ஒரு 10 மணிக்கு தூங்குற பர்சன்னா ஒரு மணி நேரம் முன்னாடி தூங்கணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணேன். 9 மணிக்கு தூங்கணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணேன். அதையே வந்து அந்த மாதம் ஃபுல்லாகவே ஃபாலோ பண்ணேன். ஸோ அதுவுமே எனக்கு ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இது டாக்டர் சொன்னதும் கூட என்னென்னா, காஃபியை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள், ஒரே ஒரு மாதம் மட்டும் ஸ்டாப் பண்ணுங்கள் அப்படின்னாங்க. அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ நான் செஞ்ச இந்த ஒரு 5 சேஞ்சஸ் ஆப்பை விட என்னோடய உடம்புல இருக்கக்கூடிய அந்த சிக்னல்ஸை ஃபாலோ பண்ணது அந்த ஓவுலேஷனுக்கு. அதுக்கப்புறம் ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நான் ட்ரை பண்ணது அந்த 11ஆம் தேதியிலேருந்தே நான் வந்து கால்குலேட் பண்ணியிருந்தது. தண்ணீர் குடித்தேன், நல்லா தூங்கினேன், காஃபியை வந்து ஸ்டாப் பண்ணேன். இதை நான் செஞ்சேங்க. இந்த சேஞ்சஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் 48 டேஸ் கழித்து என்னோடய சைக்கிள் ஃபஸ்ட் டைம் வந்து பர்ஃபெக்டாக ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணும்போது என்னுடைய பேபி வந்து நான் ப்ரெக்னன்சி கிட் வச்சு செக் பண்ணும்போது எனக்கு 2 லைன் வந்து வந்துருச்சுங்க. இந்த மகிழ்ச்சியை நான் மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக யார் யாரெல்லாம் குழந்தை பேருக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கிட்டு வாங்கி செக் பண்ணும்பொழுது அதில் ஒரு லைன் வருமா 2 லைன் வருமானு அந்த யூரின் டெஸ்ட் விட்டுட்டு அந்த இருக்கக்கூடிய ஒரு 5 நிமிஷம் இருக்குது தெரியுங்களா, அந்த 5 நிமிஷத்தில் கிட்டத்தட்ட நம்மளுடைய உயிர் போயிட்டு வரா மாதிரி இருந்துகிட்ருக்கோம். முதல் முறையாக என்னுடைய கிட்டில் அந்த 2 லைன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எனக்கும் அப்படி தான் வந்து இருந்தது. ஆல்மோஸ்ட் நான் வந்து சந்தோஷத்தோட உச்சிக்கே வந்து போயிட்டு அந்த அளவுக்கு வந்து என்னுடைய கண்லேயும் கண்ணீர் வந்து இருந்தது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு சின்ன கரெக்ஷனை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் வந்து பாசிட்டிவ் வரும். இது நிறைய சேனலில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த அனுபவத்தை உங்களுக்கு ஒரு ஸ்டோரியாகவே நான் வந்து கிளியராக வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த உங்களுடைய பாடி சிக்னலை வச்சு உங்களுடைய ஓவுலேஷன் டேக்கு முன்னாடியிலேருந்தே நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருங்க. அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை வந்து தரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய லைஃப்பில் நடந்தது தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கேன். ஸோ நீங்களும் அதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.